உன் காரியத்தை வாய்க்க பண்ணும் கர்த்தர் உன்னோடு இருக்கின்றார். உன்னை பெயர் சொல்லி அழைக்கும் கர்த்தர் உன்னை கடைசி வரை நடத்தி செல்வார்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே வரக வாசிக்கிறோம். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான், துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள் என்று சொல்லி நாம் அங்கே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே துன்மார்க்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்கள், துஷ்ட மனிதர்கள், நீதிமான்கள் தங்கும் இடத்திற்கு கேடு செய்யும்படியாக பதிவிருக்கிறார்கள். ஆனால் பரிசுத்த வேதாகமத்திலே நீதிமானுக்கு துன்பம் விளைவிக்க காத்திருப்பவர்களுக்கு எச்சரிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. முன்னறிவித்தபடி நீதிபரராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆயிரம் ஆயிரமான தமது பரிசுத்தவான்களோடு கூட மேகங்களில் வருவார். அந்த எச்சரிப்பை மீறி துஷ்டர்கள் நீதிமான்களுக்கு கேடு விளைவித்தாலும் நீதிமான் ஒரு நாளும் இடறி போவதில்லை. ஏனென்றால் நீதிமானுக்கு பல துன்பங்கள் ஏற்பட்டாலும் அந்த துன்பங்கள் மத்தியிலும் அவன் கர்த்தரை அதிகமாக நம்பியிருப்பதால் கர்த்தர் தாமே அவனுக்கு விசுவாச கண்களை திறந்து விடுகிறார். அந்த விசுவாச கண்களால் நீதிமான் இனி வர இருக்கிறதானே அந்த பலன்களை அவன் தரிசிப்பதனால் அவன் கர்த்தருக்குள்ளாக ஒரு புதிய பலனை அவன் பெற்றுக்கொள்கிறான். நீதிமான்களுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும். இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம். வேதாகமத்தில் நாம் பார்க்கிறதான பொழுது யோபு யோபு என்கிறான பக்தன் அவர் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயப்படுகிற மனுஷனுமாக அவர் காணப்பட்டார். அவருக்கு இருந்த உலக செல்வங்கள் யாவும் அவரை விட்டு முற்றிலுமாக எடுக்கப்பட்டது. பிள்ளைகளை இழந்து உலகிலே ஆதரவற்றவராக தனித்து விடப்பட்ட ஒரு நிலைமை. அவருடைய மனைவியும் அவருக்கு ஆதரவற்றவளாக காணப்பட்டார்கள். சரீரம் முழுவதும் கொடிய பருக்களால் வாதிக்கப்பட்டார். அந்த கொடிய சூழ்நிலை மத்தியிலும் யோபு தேவனை மாத்திரம் நம்பியிருந்தபடியினால் தன் விசுவாசத்தை ஒரு நாளும் தளர விடாமல் தன் முடிவை குறித்து நிச்சயமுள்ளவராக அவர் காணப்பட்டார். கர்த்தர் மறுபடியும் யோபுவை உயர்த்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதே போலத்தான் யோசேப்பு என்கிறதான வாலிபனுக்கு பலவிதமான துன்பங்கள் கடந்து வந்தது. அவை யாவற்றின் மத்தியிலும் அவர் தேவனுக்கு உண்மையாக காணப்பட்டபடியினால் கர்த்தர் யோசேப்பை உயர்த்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம், நீதிமான் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை. அவன் விழுந்து போக மாட்டான். அப்படி அவன் விழுந்து போக நேரிட்டாலும் அவனை கர்த்தர் மறுபடியும் எழுப்பி நிறுத்த வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கையில பலவிதமான துன்பங்களும் வேதனைகளும் இக்கட்டான சூழ்நிலைகளும் ஏற்படுகிறதான பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில துணையாக அவர் இருப்பார். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியம், ஒரு யோபுவை போல, ஒரு யோசேப்பு போல தேவனுக்கு உண்மை முத்தமுள்ள பிள்ளைகளாக காணப்பட்டு தேவனுடைய சித்தம் செய்கின்றதான பொழுது கர்த்தர் உங்களுக்கு அரணாக இருந்து, கோட்டையாக இருந்து, பாதுகாவலராக இருந்து உங்களை தாங்குவார், உங்களை தப்புவிப்பார், உங்களை விடுவிப்பார், உங்களை செவ்வையான பாதையில, நீதியின் பாதையில வழி நடத்தி அந்த மகிமையான காரியங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில கிருபை செய்வார். ஜெபிக்கலாமா? அன்புள்ள தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, உம்முடைய கிருபையினால எங்களை நீர் நீதிமானாக்கினீர், உம்முடைய வல்லமையினாலும் எங்களை வழிநடத்துகிறீர், உம்முடைய பிரசன்னத்தினால நீர் எங்களை பாதுகாக்கிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக வாழும்படியாக என் தேவன் இப்படிப்பட்ட பாக்கியத்தை மட்டும் நீர் எங்களுக்கு தந்தீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நாங்கள் எப்பொழுது உம்மையை மாத்திரம் நம்பி உம்முடைய பிரமாணங்கள் உம்முடைய உத்தமமாக வாழ்வதற்கு தகப்பனே அப்படிப்பட்ட வழியிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் வழி நடத்துவீராக. உம்முடைய சுத்தம் செய்து தகப்பனே உம்மை ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய நாம மகிமைக்கென்று நாங்கள் வாழ கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் நீங்க கிருபை செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். பிதாவே உமக்கு நன்றி. வார்த்தையில கேட்ட யாவரையும் கர்த்தர் பலப்படுத்தும், நீர் ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக்கொள்ளும், தேவைகளை சந்தியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
வாய்க்கும். உன் கண்ணீரை துடைத்திடும் கர்த்தர் உனக்குள் வசிக்கின்றார். உன் கண்ணீரை துடைத்திடும் கர்த்தர் உனக்குள் வசிக்கின்றார். உன்னை தமக்கென்று பிரித்தெடுத்து தம் மகிமையால் நிரப்பிடுவார். உன்னை தமக்கென்று பிரித்தெடுத்து தம் மகிமையால் நிரப்பிடுவார். உன் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும். உன் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும்.